ரஜினிகாந்த் மகளான ஐஸ்வர்யாவும் தனுஷ் அவர்களும் விவாகரத்துக்காக மனு தாக்கல் செஞ்சிருக்காங்கன்றது நமக்கு தெரியும். நான் இந்த விவாகரத்துக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இந்த நிலையில விவாகரத்துக்கு சிம்புவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால நிறைய பேர் தான் தோன்றித்தனமா பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பத்திரிகையாளர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐஸ்வர்யா இப்ப 2 குழந்தைக்கு அம்மாவா இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க அம்மா அப்படின்ற நிலையை வந்து அடைஞ்சிட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு பாஸ்ட் டென்ஸ் அப்படின்றது இருக்கும். அந்த கடந்த காலத்தை நம்ம எப்போ வந்து வெறி கொண்டு கிளறமோ அது வந்து ரொம்ப அசிங்கமா போயிடும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஐஸ்வர்யாவுக்கும் சிம்புவுக்கும் நடுவில் ஒரு காதல் அப்படின்றது டீனேஜ்ல இருந்தது. ஆனா அது வயது முதிர்ச்சி வந்ததுக்கு அப்புறமா எது சரி எது தப்பு அப்படின்றது அவங்க ரெண்டு பேருக்குமே தெரிய வந்தது. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பேருக்கு காதல் திருமணம் ஆகுது, நிறைய பேர் பிரேக்கப் பண்ணிடுறாங்க, மறுபடியும் அவங்க சேர்ந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்கவே முடியாது. அதனால முன்னாடி என்ன ஒரு விஷயம் நடந்தது, நீ அவங்க கூட எப்படி பேசினா எப்படி பழகுன அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லாம நீ ஏன் அவங்களெல்லாம் விட்டுட்டு வந்த அப்படின்ற மாதிரி கேள்விகளை நம்ம லைஃப்ல கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது. உண்மையை சொல்லணும் அப்படின்னு கேட்டா இப்ப சிம்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரொம்ப பழி வாங்கணுன்ற எண்ணமெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப மெச்சூர்டா வந்து அவர் பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் சொல்லியிருக்காரு. ஹன்சிகாவை வந்து பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் என்னைக்காவது அவர் பழி வாங்கணும்னு நினைச்சிருக்கலாம். காரணம் என்னன்னா 6ல இருந்து 7 கோடி ரூபாய் வரைக்கும் ஹன்சிகாவுக்கு செலவு பண்ணியிருக்காரு. வாங்கின சம்பளம் எல்லாமே அவங்க கிட்ட கொடுத்திருக்காரு. ஸோ ஆஃப்டர் பிரேக்கப்க்கு அப்புறம் ஒரு இடத்துல கூட ஹன்சிகாவை பத்தி தப்பா பேசினதே கிடையாது. நயன்தாராவை எடுத்துக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் தவறா பேசியிருக்காரா? பேசினது கிடையாது. ஸோ அதாவது எதையுமே வந்து புரிஞ்சுக்காத வயசுல அவர் செஞ்சுட்டாரு அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் தான். ஸோ அதனால அதையும் இதையும் வச்சு தயவு செஞ்சு லிங்க் பண்ணி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சைட்ல இருந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து இந்த விஷயத்த நமக்கு சொல்லியிருக்காரு.